Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. ஒரு மனிதன் வெற்றி அடையணும்னா என்ன செய்யணும்? ஒரு இயக்கம் வெற்றி பெறணும்னா என்ன செய்யணும்? ஒரு அமைப்பு வெற்றி பெறணும்னா என்ன செய்யணும்? ஒரு கட்சி வெற்றி பெறணும்னா என்ன செய்யணும்? ஒன்றும் செய்ய வேண்டாம். நீங்கள் எம்ஜிஆரோட வரலாறை படித்தா போதும். அவர் என்ன செய்தாருங்கிறதா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். தன்னுடைய சுயமரியாதையை, தன்னிலை தாழாமையும் அந்நிலை தாழுங்கால் உயிர் வாழாமையும் மானம் எனப்படும். உன் நிலைமை தாழக்கூடிய நிலைமை வந்தால் நீ உயிரோடே இருக்காதுன்னு சொல்கிறாப்ப. இதுதான் இலக்கியம் நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாடம். தன்னிலை தாழாத, அந்நிலை தாழுங்கால் உயிர் வாழாத அப்படின்னு தான் படித்தவர். ஆனால் mgr ஒரு கட்சியை ஆரம்பித்த பிறகு எவ்வளவு பர்ஃபெக்ஷன் பார்க்கக்கூடிய ஒரு தலைவராக இருந்தவர் என்ன செய்தார்? இதுதான் சீக்ரெட் ஆஃப் விக்டரி ஃபார்முலா நான் இப்போ சொல்ல போகிறேன். இந்த செய்தியை ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அப்போ ஒரு கட்சியை கட்டமைத்து அந்த கட்சியை வெற்றி தளத்திற்கு கொண்டு போய் பயணிக்க வைப்பதற்கு அவர்கள் என்ன பாடுபட்டிருக்கிறாருங்கிறத நம்ம சொல்ல போகிறோம். அதுக்காகத்தான் நம்ம வந்து நல்லதை கற்றுக்கிடணும் நம்ம வாழ்க்கையில் வந்து. இப்போது அவர் பச்சை குத்துன பிரச்சனைகள் வருகிற பொழுது அந்த பச்சை குத்துன பிரச்சனையிலேருந்து எல்லாருமே சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் பச்சை குத்தி mgr கிட்ட வந்து அவர்கிட்ட இன்னும் புகைப்படம் எடுக்கும்போது அவர் வருத்தப்படுறார். லட்சக்கணக்கான தோழர் தமிழ்நாடு முழு பச்சை குத்துறாங்க. இப்போ யார் என்ன செய்கிறது ஒன்றும் தெரியல நமக்கு. போன காலத்தில் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, கலைஞரிடமிருந்து பிரிந்து வந்து ஆளுங்கட்சியான திமுகவிடமிருந்து பிரிந்து வந்தவர்களெல்லாம் வந்து பச்சை குத்தி கொண்டு வந்து நிறுத்திட்டு போயிட்டாங்க, வச்சுட்டாங்க. அதில் இந்த ஒரு வரியை மட்டும் நான் சொல்லிடுறேன். நீங்கள் ஒரு ஸ்மெல் வரும்போது பிடிப்பீங்க இல்லையா, மோப்பம் பிடிக்கிற மாதிரி நீங்கள் பிடிச்சிக்கோங்க என்ன நடந்துச்சு. ஆனால் எம்ஜிஆரோடு பயணித்த ஒருத்தர் இருந்தார். அவர் யார் தெரியுமா? உச்சி குடுமி வச்சிருப்பார். எந்த தேர்தலையும் ஜெயிக்காமலே முதலமைச்சரானவர். எந்த தேர்தலையும் ஜெயிக்காமலே கட்சி தலைவர்களாக இருக்கக்கூடிய நிலைமையில் இருந்தார். எந்த தேர்தலையும் ஜெயிக்காமலே இந்தியாவின் ஜெனரல் சக்கரவர்த்தியாக கூட இருந்தவர் யார்? ராஜாஜி. அந்த ராஜாஜி துவக்கிய சுதந்திரா கட்சியில் இருந்தவர் அவர். முக்கியமானதில் ராஜாஜி கட்சியில் ஒருத்தர் இருக்கார், யாருன்னா இருப்பா? அது பார்ப்பனர், யாரும் சொல்லவே வேண்டாம். அந்த கட்சியில் பயணித்த தூய்மையான நபர். ரொம்ப தூய்மையாக தானே இருப்பாங்க, யாரையும் தொடக்கூடாது இல்லை, யாருக்கிட்டையும் ஒட்டக்கூடாது, உறவாடக்கூடாது இல்லை. அப்படி ஒரு தூய்மையான நபர். ஒரு கேடு வந்து சேர்ந்தது, அவ்வளோதான். இதுக்கு மேலே நான் உள்ளே போகலை, நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அந்த நபர் அதிமுகவில் வந்து சேர்ந்தார். காளிமுத்து வந்தார், நாஞ்சில் மனோகரன் வந்தார், எஸ்டிஎஸ் வந்தார், கூடவே சில ஆளுகளும் உள்ளே வந்து நுழைவாங்க. அப்படி வந்தவர் தான் ராஜாஜியோட மறைவுக்கு பிறகு நீங்கள் வந்து mgr கிட்ட ஒரு ஆள் சொன்னால், என்னடா இவ்வளோ பெரிய ஆள் வந்து இங்கேருந்து கட்சியில் சேர்றான்னு சொல்லி எல்லாருக்கும் ஒரு குழப்பம் இருந்தது, எல்லாருக்கும் சந்தேகம் இருந்தது. என்னாச்சுன்னா, mgr பச்சை குத்து சொன்ன உடனே அவருக்கு முன்னாடி என்ன பொறுப்பு கொடுத்துருந்தாங்க தெரியுமா? ஹண்டே, டாக்டர் ஹண்டே இன்றும் உயிரோடு இருக்கிறார். நான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கிற இந்த நொடி இன்னைக்கு ஜூன் 2ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு மதிப்புமிக்க திரு ஹண்டே அவர்கள் உயிரோடு தான் இருக்கிறார், அரசியலில் இருக்கிறார். நம்ம பொய்யெல்லாம் எதுவுமே சொல்ல முடியாது, சரியா? சரி, அவர் வந்து அதிமுக mgr கூட வந்து சேர்ந்தவொடனே தலைமை நிலைய செயலாளராக அறிவிச்சிட்டாங்க. தலைமை நிலைய செயலாளர் முக்கியமான பதவி தோழர்களே. அதில் வந்து அறிவித்த உடனே அந்த செய்தி, அதில் கூட ஒரு செய்தி இருக்குது, அதை நான் சொல்கிறேன் பின்னாடி. அதில் வந்து எப்படி காப்பாற்றப்பட்டு ஜெர்மன் தூதர் பிரச்சனையில் வந்து கண்டை தயாரித்த அந்த இதுதான் எம்ஜிஆரோட மானத்தை காப்பாற்றினது ஒரு இது. எல்லாம் நல்லது இருக்குது, கெட்டது இருக்கு இல்லையா? இப்போ இந்த பச்சை குத்துணுன்னு சொன்ன உடனே என்ன பண்ணிட்டாருன்னா, கண்டே வந்து கட்சி விட்டு ஓடி போயிட்டார். என்னடா இவ்வளோ பெரிய ஆள் கட்சியை விட்டு போகிறான், நம்ம யார் யாரெல்லாம் சந்தேகப்பட்டோமோ அவங்கெல்லாம் கொடி பேரையும் தலைவரோட படங்களையும், அதாவது அந்த கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய எம்ஜிஆருடைய படங்களையும் நெஞ்சில் குத்தி கையில் குத்தி படம் வரைஞ்சிக்கிட்டு இருக்கான். நம்ம கற்பனையில் நினைக்கிறத ஒரு ஆள் கட்சி விட்டு போகிறாப்லையா? அதுவும் கட்சியை விட்டு எப்படி போகிறாங்கன்னு பார்த்தீங்க, mgr இல்லாத நேரம் மாம்பழம் வீட்டுக்கு வராரு. காரில் அங்கே வெளியில் நிற்கிது. கூர்க்காவை கூப்பிடுதார் வீட்டு வாட்ச்மேன். அந்த இடத்துக்கு நான் போயிருக்கிறேன். அது எப்படி இருக்குங்கிற காட்சி எனக்கு அப்படியே மைண்டில் ஓடுது. கார் வந்து எப்படி நிற்கும், எப்படி அழைச்சிருப்பாங்க, எப்படி வந்திருப்பாங்கன்னு மைண்டில் ஓடுது. இப்போ அவர் கூப்பிட்டு வர்றாங்க. கூர்க்காவை கூப்பிட்டு எம்ஜிஆரோட உதவியாளரை கூட்டுவாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த உதவியாளர் வாரார். நேராக வந்து அவர்கிட்ட ஒரு கடிதத்தை கொடுக்குறார். என்னன்னு கேட்டால், என்னுடைய கட்சியில் இருக்கக்கூடிய பதவியை நான் எடுத்துக்கொள்கிறேன், இருந்து நான் விலகிக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். நான் வந்து அந்த நிலையில் இருந்துக்க கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைமையில் இருந்துட்டு அவர் என்ன சொல்கிறாரு, அப்படியே நான் வாசிக்கிறேன் தோழர்களே. ஏன்னா முக்கியமான வயது முதிர்ந்த தோழர்கள், அரசியல் தெரிந்தவர்கள் இருப்பீங்க. ஏதோ வாய் புளிச்சது மாங்காய் புளிச்சதுன்னு சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக சில வரிகளை நான் வாசிக்கிறேன், கேட்டுக்கோங்க. பச்சை குத்தி கொள்ள வேண்டும் என்று அறிக்கை வெளியிட்டதால் ஹண்டே அவர்கள் விலகும் முடிவினை எடுத்தார். அவர் இந்த முடிவை எடுக்க வேறு இரண்டாம் கட்ட தலைவர்களின் தூண்டுதலும் இருந்தது என்பதை குறிப்பிட விரும்புகிறேன். அந்த முடிவுக்காக மிகவும் வருத்தப்பட்டார், வேதனை அடைந்தார் என்கிறது உண்மை. காட்டி கொடுத்துட்டு போகிறாரு. எப்போ நாளில் இங்கே இன்னொரு ஆள் இருக்காங்கன்னு சொல்லி காட்டி கொடுத்துட்டு போகிறாரு. 6 மணி இருக்கும் மாம்பழம் அலுவலகத்திற்கு வந்தார். உள்ளே வந்துட்டு குறுக்காவுடன் சொல்லி, நான் கட்சியில் இருந்தும் தலைமை நிலைய செயலாளர் பதவி பொறுப்பிலிருந்தும் விலகுகிறேன்கிறார். அதுதான் செய்தி தோழர்களே. காட்டுற பக்கம் 89, 88, 89, 90, 91, 92 இந்த செய்திகள் இருக்குது. பெரிய செய்தி, அதை நம்ம பார்ப்போம். நான் 2 செய்திகளை சொல்ல போகிறேன். ரைட், ஓகே. வந்துடுறாரு. கட்சியை விட்டு விலகிட்டு போன உடனே எம்ஜிஆருக்கு இது அதிர்ச்சி. mgr ஃபோன் போடுறாரு, ஏடா எங்கேருந்தோ வந்தோம். நான் சொன்னேன் இல்லை, டெல்லி politics சொன்னேன் இல்லையா, ஒன்றிய அரசு politics. அப்போ ஒன்றிய அரசு politics க்கு வந்து யார் வேணும்னா 3% தேவைப்படும். வீணை வீணை நினைக்காதீங்க, முக்கியமானது, உங்களுக்கு புரியும் இல்லையா? அப்போ இந்த மாதிரி ஒரு ஆள் நம்ம கைக்கு வேணுமேங்கிறதுக்காக என்ன பண்ணுறாருன்னா, எப்படியாவது ஹண்டே வந்து நம்ம எப்படி கட்சியில் வச்சுருக்கணுமே, விலகிடக்கூடாதுங்கிறதுக்காக என்ன பண்ணுறாருன்னா, நேராக போய் வெளியில் இருக்கக்கூடிய ஆள் வந்து mgr வந்து நேரடியாக ஃபோன் போட்டு பேசுகிறாங்க. அப்போது ஹண்டே எழுதின கடிதத்தை அப்படியே வாசித்து காட்டுதாரு. வாசித்து காட்டு அவர் வெளியில் வந்து, அப்படியா இதை என்ன செய்கிறதுன்னு சொல்லிட்டு உடனே அமர்ந்தகரை, அதாவது அமைஞ்சிக்கரம்பாங்க, நாங்கள்லாம் அமைஞ்சிக்கரைன்னு சொல்லுவோம். அந்த ஹபிபுல்லா ரோட்டில் தான் இருக்கும். பல முறை நடந்து செல்ல வந்திருக்கிறோம் அந்த ரோட்டு வழியாக. அங்கே தான் அவர் ஆஸ்பத்திரி வச்சுருக்கிறாரு. அந்த ஆஸ்பத்திரிக்கு mgr நேராக வந்துருந்தார். சாப்பிடக்கூட கிடையாது. நீ நேராக அங்கே சாப்பாடை எடுத்துகிட்டு வந்துருந்து போனார். இங்கே தான் எம்ஜிஆரோட சீக்ரெட் ஆஃப் விக்டரி, அவருடைய வெற்றி ஃபார்முலா இருக்குது பாருங்க. அப்போ என்ன சொல்கிறாருன்னா, ஆஸ்பத்திரியில் இருக்கிறவங்க சாப்பாடு வச்சுருக்க மாட்டாங்க, வீட்டில் சாப்பாடு இருக்கும். ஆஸ்பத்திரியில் அவர் எப்படி சாப்பாடு வச்சுருப்பார்? சாப்பாடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதை யோசிச்சு என்ன செய்கிறாருன்னா, mgr வந்து தன்னோட வீட்டில் இருந்து டாக்டர் ஹண்டேவுக்கும் சேர்த்து சாப்பாடு எடுத்து வந்துடுறாரு. இதுதான் mgr. பயங்கர ஆச்சரியமாக இருக்கும், அதிர்ச்சியாகவும் இருக்கும், ரொம்ப நம்ப முடியாத செயலை செய்வார். இவர் வீட்டில் இருந்து அவருக்கும் சாப்பாடை கொண்டு வந்து ரெண்டு பேரும் உட்காந்து பேசி, என்ன டாக்டர் நீங்கள் இப்படி செய்யலாமா ஹண்டே, என்னை விட்டு நீங்கள் போகலாமா, நான் உங்களுக்கு என்ன செய்யணும்னு சொல்லுங்கன்னு சொல்லி பேசுவார். அப்போ 3 மணி நேரம் பேச்சுவார்த்தை நடக்கும். ஒரு மனுஷன் வீட்டில் உட்காந்து கையை நினச்சி சாப்பிட்டு ரெண்டு பேரும் உறவாடி கை கொடுத்து வெளியில் வர்றாரு. ரொம்ப அமைதியாக கிடக்குது. கொஞ்ச நாள் ஆகிப்போச்சு. அப்போ mgr காரில் ஏறிட்டு சொன்னாராம், டேய் என்ன மகாலிங்கம், நம்ம வந்தாச்சு, 3 மணி நேரம் ஆச்சு, நம்ம வந்தது வேணா போயிருமோ அப்படின்னு சொல்லி mgr கவலைப்பட்டாராம். இல்லை, அவர் உங்கள் கூட இருந்து சாப்பிட்ற தோரணையை நான் பார்த்தேன், வாசலில் வழி அனுப்புகிற தோரணையை பார்த்தேன், கண்டிப்பாக உங்கள் பின்னால் வருவார்னு சொன்னான். இது நடந்தது. அவர் பின்னால் எம்ஜிஆரோடு வந்து சேர்ந்தார். mgr முதலமைச்சர் ஆன பிறகு சுகாதாரத்துறை அமைச்சராகவும் ஆனார். நம்பிக்கைக்கு கூட வந்து ரொம்ப எதிரியவும் ரொம்ப துரோகியத்தான் பக்கத்தில் வைக்கக்கூடாது, எதிரியை வந்து பக்கத்தில் வச்சுக்கிட்டோம்னா mgr ஃபார்முலா. இதில் இன்னொரு செய்தி ஒன்று சொல்லட்டுமா? ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. mgr ஆட்சி காலத்தில் எம்ஜிஆருக்கு வந்து மிகப்பெரிய கேடு விளைவிக்கக்கூடிய ஒரு நபராக, அதாவது நான் அரசியல் ரீதியாக சொல்கிறேன், அந்த மனிதரை தவறாக சொல்லு, நான் முதலே சொல்லி, நாராயணசாமி நாயுடு விவசாய சங்க செயலாளர், mgr ஆட்சிக்கு இடையூறாக இருந்தார். அதைத்தான் நான் கேடுங்கிறத சொல்கிறேன், சரியா? அவங்க ஆளுங்கட்சியோட பார்வையில் அவர் ஒரு போராட்டம், விவசாய சங்க போராட்டத்தில் இருக்கக்கூடிய ஆள். இப்போ என்ன செய்யறாருன்னா, எம்ஜிஆருக்கு அவர் தீராத தலைவலியாக இருக்குது நாராயணசாமி நாயுடு பிரச்சனை. ஆயிரக்கணக்கான விவசாயிகள் போராடி தமிழ்நாடு எங்கும் பெரும் பிரச்சனை. எப்படி ராமதாஸ் அவர்கள் பிரச்சனை மாதிரி விவசாய பிரச்சனை பெரும் பிரச்சனை ஆச்சு. என்னடா ஆச்சு, இந்த பிரச்சனையை ஒன்றுமே தீர்க்கவே முடியலன்னு ஒன்று mgr இதே ஆயுதத்தை என்ன எடுக்கார் தெரியுமா?
கோயம்புத்தூர் பக்கம் ஒரு பிரச்சார டூரை போடுங்கடாங்கிறாரு. போடுதாரு. போட்டுட்டு நாராயணசாமி நாயுடு வீட்டிலேருந்து போயிட்டு வரக்கூடிய தூரத்தில் ஒரு வீட்டுக்குள்ளே போய் இருக்கார். நாராயணசாமி நாயுடு இல்லாத நேரத்தில் வீட்டுக்கு போகிறார். இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க தோழர்களே. நாராயணசாமி நாயுடு இல்லாத நேரத்தில் எஸ்டிஎஸ் வீட்டுக்கு மாடியில் குளிச்சுக்கிட்டு இருக்கும்போது என்ன நீ சாப்பாடு இல்லையான்னு சொல்லி கேட்டு சாப்பிட்டுட்டு எஸ்டிஎஸ்ஸே வரவேற்றார் இல்லையுமா? கையை பிடிச்சி அப்படியே கூட்டு போய் கட்சியோட வச்சுக்கிட்டார்ல mgr. ஏன்னா எதிரி அவ்வளோ பலமாக இருந்தாங்க. அதைத்தான் இப்போ அவர் என்ன செய்கிறாருன்னா, நாராயணசாமி நாயுடு இல்லாத நேரத்தில் ஆளுகளை கூப்பிட்டுக்கிட்டு முதலமைச்சராக இருந்த mgr அவர்கள், முதலமைச்சராக இருக்கிற mgr அவர்கள் நாராயணசாமி நாயுடு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்குள்ளே நுழையிறாங்க. நாராயணசாமி நாயுடு விவசாய சங்க தலைவரோட ஒய்ஃபு பார்த்துட்டு பதறி போய், என்ன முதலமைச்சர் வந்திருக்காங்கன்னு சொல்லி நூற்றுக்கணக்கான பேர் வந்திருக்க சொல்லி வேறு எதுவும் பிரச்சனையா? ஏன்னா இவர் ஏற்கனவே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கார் இல்லையா? கூட்டு போன உடனே போய் உக்காந்துட்டு, என்னம்மா எனக்கு சாப்பாடு கொடுக்க மாட்டீங்களாங்கிற. அதே தான், அவர் வரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு சாப்பாடு போடுங்க, நான் இப்போ சாப்பிடணுங்கிறார். நாராயணசாமி நாயுடு ஓடியாரார். mgr கை நினச்சி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கார் வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு, என்ன நீங்கள் முதலமைச்சர் இப்படி சொல்லாமல் இப்படி வந்துட்டீங்களே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இருக்கட்டுங்க, நான் உங்கள் வீட்டில் வந்து கை நினச்சிருக்கிறேனே, என்ன நீங்கள் சும்மா அனுப்பலாமான்னாரு. பதறி போயிட்டார் நாராயணசாமி. நீங்கள் இதில் நல்லா கவனிக்கணும். mgr ஒரு முதலமைச்சர், அவர் நினைத்தால் அவரை பிடிச்சி ஜெயிலுக்குள்ளே கூட போட்டு வைக்க முடியும், என்ன வேண்டுமானாலும் செய்ய முடியும். ஒன்றிய அரசாங்கத்தின் தகுதியும் மாநில அரசாங்கத்தின் தகுதியை வச்சுக்கிட்டு அவர் என்ன செய்கிறார் தெரியுமா? உங்கள் வீட்டில் வந்து நான் கை நினச்சிருக்கிறேன், உங்கள் கூட உட்காந்துருக்கிறேன், என்னை வெறுங்கையோடு நீங்கள் அனுப்பலாமா? நான் என்ன செய்யணுங்க? போராட்டத்தை கைவிடுங்க, உங்கள் பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன். எல்லாம் ஒரே நாளில் செய்யணும்னா எப்படி? இன்றைக்கும் கோவை போகிற வழியில் பல்லடத்துக்கு இருக்கக்கூடிய அந்த சிக்னலில் நாராயணசாமி நாயுடு அவர்களுக்கு சிலை இருக்கிறது. ஒவ்வொரு முறையும் பார்த்து திரும்பி நான் வணங்கி செல்வேன். ஏனால் இந்த மக்களுக்காக உழைத்தவர், இல்லைன்னு நம்ம சொல்லவே முடியாது. மக்களுக்காக உழைத்தவர் நாராயணசாமி நாயுடு. ஒரு அரசியல் கட்சி இல்லாமல் சொந்த அமைப்பு மூலமாக உழைத்தவர் அவர். mgr வீட்டுக்கு தேடி போகிறாருன்னா நீங்கள் எப்படின்னு பாருங்களேன். போயிட்டு உட்காந்துட்டு சாப்பிட வச்சுட்டு, உங்கள் வீட்டில் கை நினைத்த எண்ணெய் வந்து வெறுங்கையோடு நீங்கள் அனுப்பாதீங்கிறாரு, எனக்கு வாக்கு கொடுங்க. அன்னையிலேருந்து நாராயணசாமி நாயுடுக்கு admk கட்சியிலே சேர்ந்துட்டார். இதுதான் சீக்ரெட் ஆஃப் விக்டரி. நீங்கள் எல்லாமே அதிகாரத்தை கொண்டு பயங்காட்டி ஒரு விஷயத்தெல்லாம் அடைஞ்சிட முடியாது. சத்தியமும் நேர்மையும் அறமும் உண்மையுமே ஒரு மனிதனை காத்து நிற்கும். அதுவே mgr அவர்களின் அரசியலில் தொடர் வெற்றிக்கு காரணமாக இருந்தது என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் தோழர்களே.